அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஃபெஞ்சல் புயல் அப்படின்றது பெரிய தாக்கத்தை வந்து சென்னைக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, ஆனால் அது வட மாவட்டங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று வந்து நடந்த ஒரு இதில் வந்து அமைச்சர் ponmudi அவர்கள் போயிருக்காங்க, gowthamasigamani அவருடைய மகன் போயிருக்காங்க. அவர் மீது சேறு வாரி இறைக்கப்பட்டிருக்கு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதை நான் அரசியலாக்க விரும்பலை அப்படின்னு ponmudi சொன்னாலும் கூட இது பேச வேண்டிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. விழுப்புரத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க அமைச்சருக்கே ஏன் இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி கொஸ்டின் மார்க்லாம் வருது. இந்த பிரச்சனை நீங்க என்ன சார், எப்படி சார் பாக்குறீங்க? இதோட பின்னணி என்ன?
ரெண்டு விதமாக அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு அமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களிடம் போய் சேருகிறார் அப்படின்னா அந்த மக்கள் வந்து ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நம்ம பார்ப்பதற்கு ஒரு தலைவர் வருகிறார், மாவட்ட அமைச்சர். அப்போது அந்த இடத்துல அவருக்கான மரியாதையை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கணும். அப்போது அது ஏன் கிடைக்கல அந்த கோணத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் போகும்போது நீங்கள் மக்கள் துன்பப்படுகிற மக்களுக்கு என்ன தேவை? ஆறுதல் வார்த்தை மட்டுமல்ல, அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அரிசியோ பருப்போ பாலோ பிஸ்கெட்டோ நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்களா? கொண்டு போய் கொடுத்துருந்தா சேரடிக்கு விட்டுருப்பாங்களா?
அந்த மக்களோட பேட்டி நிறைய சேனல்ல போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப மூணு நாளாக எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அப்படி நீங்க கொடுத்த ஃபுட்டு கெட்டுப்போன ஃபுட்டாக இருக்கு. அந்த கோபம் வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க.
அதுதான் பிரச்சனை. இல்லை, அது சேரை வாற்றி இறைத்தது வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நான் வந்து ponmudi வந்து அவமானப்படுத்துறதுக்காக சொல்ல, ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் அந்த அந்த பொருள் கொடுக்குறாங்கன்ற, இப்போது மக்கள் பாதிக்கப்பட்டவனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் வெடியாது. அதுக்கு முந்தி யாராவது பாய் கொடுத்துருப்பாங்க, பெட்ஷீட் கொடுத்துருப்பாங்க, இவன் இன்னொன்று வாங்குவான். ஆசை மக்களுடைய வந்து அந்த அந்த துன்பத்தில் பேராசைப்படுவதற்கு வந்து நீங்கள் போய் குறைய சொல்ல முடியாது. நீங்கள் நீங்கள் பல இடத்துல நீங்கள் தானே புயலில் போய் நீங்கள் தன்னார்வலர்கள்லாம் போய் உள்ளே கொடுக்க போவாங்க. கொடுக்க போகும்போது பாதிக்கப்பட்ட பகுதி ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். ஊர் எல்லையிலே மறிப்பான், எங்கள் ஊருக்கு கொடுத்துட்டு போடுவான். இல்லைங்க, இன்னும் அதிகமாக பாதி எங்களுக்கு கொடுத்துட்டு போ. நீங்கள் ஐநூறு பாய் கொண்டு போகிறீங்க, ஐநூறு கிலோ அரிசி கொண்டு போகிறீங்கன்னா இங்கே நீங்கள் காணாமல் போய்டும். இது ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. மாவட்ட கலெக்டர் ககன்தீப் பேடி என்ன பண்ணார்னா, எல்லா பொருளையும் கூப்பிட்டு போலீஸ் பந்தோபஸ்தோட ஆயுதப்படை கிடங்கு கொண்டு போயிட்டார். போலீஸ் எஸ்பி ஆஃபீஸ் குடோனுக்கு கொண்டு போய் அங்கிருந்து சென்ட்ரலைஸ் பண்ணி போலீஸ் வெஹிக்கிள் போட்டு கொடுத்தமிச்சார். அப்போது இந்த மக்களுடைய நீங்கள் ஏக்கம் இருக்குல்ல, எவ்வளோ கொடுத்தாலும் வெடியாது. இது ஒரு பக்கம். அப்போது நீங்கள் அமைச்சர் ponmudi அங்கே போகும்போது என்ன கொண்டு போனார்? ஏற்கனவே உணவு இல்லை, கரண்ட் இல்லை, கெட்டு போன உணவுன்னு சொல்கிறீங்க. அப்போ இது நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது பிஸ்கெட்டு, பால், பருப்பு, சாப்பாடு நீங்கள் கொண்டு போய் கொடுத்தாதான் அவனுடைய துன்பத்தை நீங்கள் ஐம்பது பர்சன்டாக போகணும். இது ஒரு விஷயம். அந்த இடத்துல அந்த செயலை நான் நினைக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாவட்டத்தில் வந்து ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த அமைச்சர், முப்பது வருஷமாக கோல வச்சார். கட்சி தலைமை கொடுத்த ஒரு அங்கீகாரம், கட்சி தலைமையினுடைய ராஜ விசுவாசியாக இருந்தால் மற்றவங்களாம் அவருக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள். ஆனால் நீங்கள் சொந்த கட்சிக்காரர்கள் கூட அவர் பொன்முடியோட இணக்கமாக இருக்கிறார் என்றால் கேள்விக்குறி தான். மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும், வெளியில் ஒரு நடிப்பு இருக்கும், இவ்வளோதான் விஷயம். ஆனால் ஒரு வலிமையான சமூகத்தை சேர்ந்த அந்த இடத்துல மாவட்டத்தில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவர் மாவட்ட செயலாளராக அமைச்சராக இருந்தால் இந்த சேறு வீசப்பட்டிருக்குமா?
இது ஒரு பின்னாடி இது ஒரு காரணம்ன்றீங்க.
நீ சேறு வீசினவன் அந்த இடத்துல எப்படி என்ன அடி வாங்கியிருப்பான் தெரியுமா? உடம்புல துணி இல்லாமல் அடிச்சிருப்பாங்க.
இதுவே வேற யாருக்கும் நடந்திருந்துச்சு அப்படி
வேற ஒரு வலிமையான ஒரு மாவட்ட செயலாளர், வலிமையான மாவட்ட செயலாளர்னா அந்த ஜாதிய பின்புலம் இருக்கிற ஒருத்தரை வந்து மாவட்ட செயலாளர் இருந்தார்னா நீ சேறு வேறு அடிச்சிருவாங்களா? நீங்கள் எதிர்த்தரப்பு அரசியல் செய்கிறது அது வேற.
அது வேற.
அதிமுக தூண்டுதல், பாஜக தூண்டுதல் அதெல்லாம் வேற. ஒரு வலிமையான இப்போ cvshanmugam போகிறாரு, சரி அடிச்சிருவானா? முடியாது. இங்கே இருக்கிற அதுதான் சொல்கிறேனே, நீங்கள் இங்கே இருக்கிற வெறுப்பை அதையும் மீறியும் நீங்கள் வந்து ப்ளஸ் ஆக்கணும். அந்த இடத்தில் ponmudi தவற விட்டுருக்கிறார், அரசியலை தவற விட்டுருக்கிறார்.
சேம் டைம் எதிர்க்கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க சார். இப்போ பொன்முடிக்கு இப்படி நடந்தது தான் இது வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கோங்க, இதுதான் திமுக ஆட்சியில் மீது மக்கள் அதிருப்தியாக இருக்கிறதுக்கான ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படலை அப்படின்றத தான் எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கிறாங்க.
எவனா நம்புவானா அதை? எலெக்ஷன் முடிஞ்ச எவ்வளோ நினச்சி விற்கிற வண்டி எவ்வளோ நினச்சி எவ்வளோ எவ்வளோ இறைச்சிருப்பாங்க பணத்தை, ஓட்டுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, சோறு எவ்வளோ போட்டாங்க, டெய்லி வந்து பிரச்சாரத்துக்கு போனால் ஐநூறு ஆயிரம் எல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்களா இல்லையா? நான் உதாரணத்தோட ஏரியாவோட சொல்ல முடியும் என்னால். அப்படி வந்து ஆளுங்கட்சி தான் செலவு பண்ணிச்சு. அப்போது இவ்வளோ செலவு பண்ணி வந்து உங்களுக்கு ஏன் உங்களுக்கு வந்து துன்பம் போல்? பிரச்சனை அது இல்லை. அன்னைக்கு தேவைக்கு அவனுக்கு சாப்பாடு இல்லை, கரண்ட் இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் போய் அணுகுகிற விஷயம் இருக்குது. ரெண்டாவது அரசியல் இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் போகும்போது கைவீசி கொண்டு போவது ஒரு ஒரு அபத்தமான விஷயம். நீங்கள் பெரிய ஒரு பராக்கிரமான அமைச்சராக இருக்கலாம், ஆனால் அங்கே மக்களுக்கு என்ன தேவை? நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வண்டியில் போயிட்டுருக்குனுங்க, ஐயோ பொருள் வந்துட்டுருக்கு, வீடு வீடாக கொடுக்க போகிறாரு அப்படின்னா எப்படி இருப்பான்? அந்த சேரு அவன் எதிர்கட்சியாக கூட இருக்கட்டும், அவன் கையை தூக்கின பிறகு அவன் கை சும்மா கை விட்டுருப்பாங்க, அவன் கையை கை உடஞ்சிருக்குங்க, கட்சிக்காரன் உடச்சிருப்பான். போலீஸே வேண்டாம், போலீஸ் எஸ்பி மேலே சேரு, கலெக்டர் மேலே சேரு. அப்போ அந்த கொந்தளிக்கிற கூட்டத்தை அரசு அதிகாரிகள் கூட வந்து கண்டும் காணாமல் இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
நீங்கள் துன்பப்படுகிற இடத்தில் நீங்கள் எதுவும் போய் முதல்ல சேரணுமோ சேரலை, அதுதான் நான் பார்க்குறேன்,
சார், இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு கேள்வி வருது. இப்போ அவர் அந்த களத்துக்கு போகிறாரு அப்படின்றப்ப கண்டிப்பாக ஒரு அமைச்சர் விசிட் பண்ணுறாரு அப்படின்னா கட்சியோட நிர்வாகிகளும் அந்த இடத்த சூழ்ந்திருப்பாங்கல்ல. அப்போ அவங்க அவர் வந்து எந்த மாதிரியான இந்த மாதிரி அசௌகரியம் நடக்காமல் கூட்டிகிட்டு வந்திருக்க முடியும்ல?
அதை தான் சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்? அந்த அரசியல் இருக்குல்ல, இந்த வலிமையான அரசியல்னு ஒன்று சொன்னல, ஜாதி அரசியல். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஜாதி அரசியல் இருக்கு. நீங்கள் சின்னம், கட்சி இதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுருவான், உண்மையில தூரம் போட்டுருவான். ராமநாதபுரத்தில் வெற்றியின் சின்னம் இரட்டை இலை என்னாச்சு? அப்படி சொல்லக்கூடாது, தப்பாக சொல்கிறீங்க.
டெபாசிட் பூஜை.
டெபாசிட் போச்சு. எது ஜெயிச்சுது? ஜாதி. பலாப்பழ சின்னம் வந்து தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்துனால குத்திட்டானா? அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு? ஓபிஎஸ் ஒரு மாபெரும் தலைவர், அதிமுகவை காப்பாற்ற வந்த விடியல் தலைவர் அப்படின்னு குத்திட்டானா? கிடையாது.
ஆனால் அப்படி பார்த்தா ஜேகே வச்சிருக்கணும்ல சார்,
ரெண்டாவது இடத்துக்கு வந்தார்ல, ஆளுங்கட்சி ஏற்று நிற்கிற கேண்டிடேட்டுங்க. ஆளுங்கட்சி ஏற்று நிற்கிற ஒரு கேண்டிடேட்டுக்கு இவ்வளோ லட்சம் ஓட்டு விழுதுங்க. பிரதானமான எதிர்கட்சி டெபாசிட் போதே. அந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள். அதனால் எல்லா மாவட்டத்திலும் ஜாதி ரீதியான அரசியல். திமுக அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கே ponmudi மீது பிரச்சனை இருக்கும். அதை அவர் உணர மறுக்கிறார். அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை நம்ம பார்க்குறோம்ல. கட்சியை வளர்த்தார், நான் மறுக்கவே மாட்டேன். கட்சிக்காக கஷ்டப்பட்டார், நான் மறுக்கவே மாட்டேன். கட்சிக்காக பல துன்பங்களை அனுபவித்தார், நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் அந்த கட்சி தலைமை கொடுத்த இடம் இருக்குல்ல அவருக்கு, அதனால தான் அவர் செயல்பட வைத்தது. ஒரு கல்லூரி பேராசிரியர் எண்பத்தொம்போது நின்று ஜெயிச்சு இன்ன வரைக்கும் மாவட்டத்தை வந்து வச்சிருக்காருன்னா அது பெரிய விஷயம்.
தான் கட்டுக்குள்ள வச்சிருக்கு.
ஆனால் தன் நிர்வாகிகள், கட்சிக்காரர்கள், மக்களை பார்க்கிற அந்த பேசுகிற பொது மேடைகளில் அந்த நாகரிகத்தையும் அங்கே மக்கள் வந்து அப்படி தான் இருப்பான், கட்சிக்காரன் அப்படி தான் இருப்பான், பேசுவான். அவனை நீங்கள் எந்த மாவட்டத்திலேயாவது எந்த அமைச்சராவது இப்படி தகராறு பண்ண காட்சி உண்டா?
இல்லை.
ஏன் நடக்குது?
gowthamasigamaniயை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறப்ப அவர் களத்துக்கு போயிட்டு தானே சார் இருக்காரு. ரெகுலராக எல்லா அன்னியூர் சிவா அவங்களோட விக்கிரவாண்டி எம்எல்ஏவோட தொடர்ந்து எல்லா இடத்துக்கும் ஒரு பயணப்பட்டு தான் இருக்காரு. இப்போ இவர் மீது ஒரு வெறுப்பு இருந்தாலும் அவங்க பையன் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் மக்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
கட்சி தலைமை வந்து இவருக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுனால அந்த அமை பொதுவான அந்த அதிகாரம் இருக்குல்ல, மாவட்ட அதிகாரம், அந்த பொது அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அது ஏ ஏற்றுக்கவே முடியாதுங்க. நீங்கள் ஒரு சட்டையை பிடிச்சி இழுக்கிறதோ இல்லை வந்து சேருவார் அடிக்கிறதோ பார்த்துக்கிட்டு நிர்வாகி சும்மா இருக்கிறான்னா அது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. அந்த இடத்துல வேறு எங்கே இருந்தால் தூக்கின்னு வந்து வேறு மாதிரி போயிருக்கோம். பட் பெருந்தன்மையாக நாங்கள் அரசியலாக்க விரும்பவில்லை, அதை பற்றி பேச விரும்பவில்லைன்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டார். ஆனால் கண்டிப்பாக பெரிய வடுவாக இருக்கும்.
இந்த காயம் இருக்கும்.
அவர் உணர்ந்திருப்பார், நம்ம வந்து மக்கள்கிட்ட போனால் என்ன மாதிரி எதிர்ப்பு வருகிறது என்பதை உணர்ந்திருப்பார். அது பாஜகக்காரன் செஞ்சது வேற, ஆனால் நான் அதுக்காக சொல்ல, ஆனால் அந்த சேர் அடித்தவன் நிலைமை அந்த நொடியே மாறி போயிருக்கோம். அதுதான் கட்சி, அதுதான் பலம். அந்த இடத்தை தவற விட்டு விட்டார். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிற விஷயம் வந்து கூர்மையான விஷயம். அவன் அடித்தவன் பாஜக, நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் அடித்து விட்டு அந்த அந்த காட்சி இருக்குல்ல, மீடியா அப்படியே மாறி இருக்கும், ஓட விட்டுருப்பாங்க. அது நடக்கலைல்ல. அப்போ அப்போ மக்கள் வந்து நீங்கள் மாவட்ட செயலர், அமைச்சர், முப்பது ஆண்டு காலம் கோல வச்சிரோம், நம்ம மீது வந்து ஒரு ஒரு பரிவு பாசம் காட்டுகிற, நமக்காக ஒரு என்னடா மேலே கை வச்சிட்டான் சேறு அடிச்சிட்டான்ற அந்த கோபம் இருக்குல்ல, கட்சிக்கார் விடவே மாட்டாங்க. எந்த யாராக இருந்தாலும் நீங்கள் அந்த அந்த இடத்துல ஒரு போலீஸே வேண்டாம், நீங்கள் எதிர்கட்சியாக கூட இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டேன். அவர் ponmudi அமைச்சராக வேண்டாம், ஒரு முன்னாள் அமைச்சராக வந்தால் கூட அந்த இடத்துல அது நடந்திருந்தால் கட்சிக்காரன் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பான். அதான் திமுக, அதிமுக.
சேம் டைம் வட மாவட்டங்களில் இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் வந்து அந்த சாத்தூர் டேமை வந்து திறந்து விட்டது தான், திட்டமிடாமல் அரசு செயல்பட்டுருச்சு அப்படின்றாங்க. சேகர்பாபு அவர்கள் பேசுகிறப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செம்பரம்பாக்கம் இதை வந்து கனெக்ட் பண்ணி பேசுகிறாரு. இந்த விவகாரத்தை திமுக அரசு எப்படி கையாண்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? உண்மையாலுமே ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செம்பரம்பாக்கம் கேஸ் வேறு, முதல் கம்பேர் பண்ணவே கூடாது. அது முழுக்க முழுக்க அரசாங்கம் எடுத்த ஒரு நிர்வாக தவறு. அது செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கணுமா வேண்டாமா, முதலமைச்சருடைய ஒப்புதல் வரணுமா வேண்டாமா என்று தலைமைச் செயலாளர், நீர்வளத்துறை அதிகாரிகள்லாம் வந்து எடுத்த தவறான முடிவு. சாத் சாத்தனூர்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் ஐந்து முறை வந்து நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம்னு சொல்லி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை விட்டுருக்காரு. அது உண்மையாக பொய்யாலாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏங்க, செம்பரம்பாக்கம் ஏரியோட கொள்ளளவு என்ன, சாத்தனூருடைய கொள்ளளவு என்ன? ரெண்டாவது ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுது, நீங்கள் உட்காந்துக்கிட்டு தண்டோரை போட்டுக்கிட்டு தெரு தெரு போய் சொல்ல முடியுமா? நீங்கள் முப்பதாம் தேதி மழை புயல் வரப்போகுதுன்னு தெரியும் இந்த ஏரியாவில். அது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா நமக்கு தெரியாது. அறிக்கை வந்த பிறகு தெரியுது ஐந்து முறை நாங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்தோம்னு கரையோர மக்களுக்கு. சரி, அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தான்னு கூட தெரியாது. ஏனென்றால் நீங்கள் புயல் வருமா வராதா, உருவானது வந்து நீடிக்குமா நீடிக்காதுன்ற குழப்பத்திலே இருந்தாங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வரை தீர்மானிக்க முடியாத ஒரு புயல் இந்த பெஞ்சல் புயல். சரி, முப்பதாம் தேதி அடித்த புயலில் மறுநாள் ஒன்றாம் தேதி தான் அங்கெல்லாம் போகுது, ட்ராவல் ஆகுது. இந்த பக்கம் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் விழுப்புரம் என்ஹெச்சே பாதிக்குது. என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி திமுக அதிமுகலாம் விட்டுருங்க, எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் அதை வந்து காப்பாற்றவே முடியாதுங்க. எப்படி முடியும்? பள்ளத்தில் இருக்கிறவங்க மேட்டு கொண்டு வர முடியும், மேட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் போய் கூட தள்ளி போய் நில்லுங்க, இங்கே தண்ணி கூட வரணும்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
அந்த ஊரில் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் ரேடியஸ் அது? தமிழ்நாட்டிலே அதிகமான கிராமங்கள் உள்ளடக்கிய மாவட்டம் விழுப்புரம். அந்த அரகண்டநல்லூர், மயிலம், திண்டிவனம் இந்த ஊர்லாம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எந்த மக்களை போய் காப்பாற்றிட முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து திமுக அரசாங்கம் தவறு செய்தது, அபாய எச்சரிக்கை விடுக்கவில்லை, என்ன சொல் நீங்கள் விடுத்த விடுக்குது விடுக்கலை, தண்ணி வந்தால் என்ன பண்ணணும்? ஐம்பது சென்டிமீட்டர் காப்பாற்றவே முடியாது.
சேம் டைம் திமுக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் இது மாதிரி திறந்து விட்டனால தான் எந்த உயிரிழப்பு இல்லாமல் உடைமைகள் போச்சு, அது நாங்கள் இல்லைன்னு சொல்லல, ஆனால் உயிரிழப்புகள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு, இந்த விஷயத்தை நாங்கள் திறமையாக செயல்பட்டோம் அப்படின்னு அமைச்சர் விளக்கம் கொடுக்குறாங்க. அதை ஏற்கிறீங்களா நீங்கள்?
அதாவது இந்த உண்மைத்தன்மையை நீங்கள் வந்து இருபத்தி எட்டு இருபத்தொம்போது தேதிகளில் வந்த அறிக்கையை நம்ம பார்க்கல. சாத்தனூர் வந்து அணை வந்து திறக்கப்படும், கரையோர மக்கள் வந்து நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்கள், கூடுதல் தண்ணீர் வந்து திறக்கப்படும் நம்ம அறிக்கையை பார்க்கல. இந்த பிரச்சனையில் வந்த பிறகு முன்னறிவிப்பின்றி சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக சொன்ன பிறகு தான் தமிழ்நாடு அரசுடைய நீர்வளத்துறை அமைச்சர் அறிவிக்கிறார். அந்த அறிக்கையை பார்த்து நம்ம பேச சரியாக இருக்காது. இதில் திமுக அரசாங்கம் தவறு செய்ததா இல்லையா என்பதை இந்த அந்த டைமோட இருக்கிற அறிக்கையை இன்னைக்கு வெளியே வரணும். யார் அங்கே இருக்கிற டேம் அதிகாரிகள் நாங்கள் எப்போது வெளியிட்டோம், அதற்கான அத்தாட்சி ட்விட்டரு இல்லைன்னா டிஐபிஆரில் இருக்கிற டைமிங்கோட சொன்னால் தான் நமக்கு தெரியும். நீங்கள் இன்றைக்கி அறிக்கை வச்சுட்டு பேசவே முடியாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. அந்த ஊர் மக்களை யார் எப்படி நீங்கள் போய் நீங்கள் என்ன பண்ணணும்? ஐம்பது சென்டிமீட்டர் ஊரே தத்தளிக்குது, மழை வெள்ளம், அப்புறம் த அணையும் திறந்தாச்சு, என்ன பண்ண? ஏங்க நீங்கள் யோசித்து பாருங்கள். புயல் வந்து இருக்கும்போது இந்த வட மாவட்டங்களில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், பாண்டி, கடலூர், சிதம்பரம் பாதிக்கும். நீங்கள் என்னைக்காவது என்னைக்காவது தருமபுரி, ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரிலாம் பாதிச்சு நியூஸ் படிச்சிருக்கீங்களா? முப்பது வருஷம் அனுபவத்தில் நான் படிக்கல.
கிருஷ்ணகிரிக்காரர்கிட்ட கேட்குறப்ப இது மாதிரி மழையை பார்த்து நாங்கள் ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்றாங்க.
நீங்கள் கிருஷ்ணகிரி விடுங்க, ஊத்தங்கரை அந்த சுற்று வட்டாரத்தில் புயலுக்காக ஒரு நிவாரண முகாம் அமைத்து சோறு போட்டதாக அந்த கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ரெக்கார்டு காட்டுங்க. கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ரெக்கார்டு எடுக்க எடுத்து காட்டுங்க. நீங்கள் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் புயல்னா என்னன்னே தெரியாத ஒரு மாவட்டங்க. மழை வரும், ரெண்டு மான்சூனில் மழை வரும், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டருங்க. என் எப்படி நீங்கள் வந்து என்ன பண்ணிட முடியும்? நீங்கள் முதல் நாள் தான், அதுவும் எப்படி இந்திய வானிலை ஆய்வு மையத்தை விட பிரதீப் ஜான் போடுறார் முப்பதாம் தேதி. அது வந்து புயல் வந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ண போகுது, விழுப்புரம் பெல்ட்டுக்கு அதிகமான மழைப்பொழிவு thirty centimetre to fifty centimetre. அவரோட அறிக்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர் ஒருத்தர் போட்டிருக்காரு. அது அன்னைக்கு தேர்ட்டியத் நைட்டு.
யோசித்து பாருங்கள். அந்த ஒரு நாளில் நீங்கள் என்ன என்ன நீங்கள் வந்து காபந்து பண்ணி ஏற்பாடு பண்ணி காப்பாற்றிட முடியும்?
இது ஒரு இயற்கை பேரிடர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
எந்த அரசாங்கம் பண்ண முடியாது. இந்த பிரச்சனைகள் இப்படி சமாளிக்கலாம். நம்ம அதாவது எந்த மழை வந்தாலும் எந்த புயல் வந்தாலும் அரசாங்கம் சமாளிக்க என்பது சுத்த பொய். அப்படி சொன்னால் அமைச்சர்கள் பொய் சொல்கிறார்கள், அரசாங்கம் பொய் சொல்கிறது. சமாளிக்கவே முடியாது. வளர்ந்த நாடுகளிலே கூட இது முடியாது. அதனால் வந்து இது வந்து இந்த பிரச்சனை வந்து நமக்கு உண்மை தெரியணும். அந்த உண்மையை வந்து அரசாங்கம் வந்து நியாயமான முறையில் வெளிப்படுத்தணும். நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவித்தோம் கரையோர மக்கள் வெளியேற வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் டைம் இருந்தது. ஒன்றாம் தேதி தான் வந்து கரையோர பகுதியில் பாதிக்கப்பட்டுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு வந்து ஆதாரம் இருக்கணும்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ துணை முதலமைச்சர் போகக்கூடிய இடங்களாகட்டும், முதலமைச்சர் போகக்கூடிய இடங்களாகட்டும், எல்லாம் என்ன விமர்சனத்தை முன் வைக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் கிடையாது, எங்கே போனாலும் கேமரா எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்றத எதிர்கட்சியான பாஜக குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதே குற்ற குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு. இது எப்படி சார் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது? ஒரு ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக கேமராவில் காட்சிப்படுத்தப்படுதா, இல்லை அதை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்களா?
இல்லை, எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் எந்த நிகழ்வு நடந்தாலும் சரி, அது விழாவாக இருக்கட்டும் இல்லை பேரிடர் விஷயமாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து கேமரா டீம் போய் தான் ஆகும். முதலமைச்சர் போகிறாருன்னா கேமரா போவாதா? துணை முதலமைச்சர் போகிறாருன்னா போவாதா? அது எப்படி முடியும்? யோசித்து பாருங்கள். அண்ணாமலை நேற்று போனார், பாஜகவுடைய மாநில தலைவர். அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? அவருடைய அவருடைய இணையதளத்தை ட்விட்டர் பேஜ் பாருங்கள், எத்தனை ஃபோட்டோ வந்திருக்குன்னு.
ம், நிறைய ஃபோட்டோ வந்திருக்கும்.
அப்புறம் இது வந்து அரசியலில் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, இல்லை ஏதோ துன்பப்படுகிற இடங்களை போய் ஆறுதல் சொல்கிறாங்க, நிவாரண உதவி கொடுக்குறாங்கன்னா அதை காட்சிப்படுத்தாமல் எப்படி இருக்க முடியும்? இது கேள்வியே இல்லை. அது எப்படின்னா இது வந்து கேலி பண்ண பண்ணலாம். இப்போ எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது போன இடத்துல கேமரா போகலையா? அங்கெல்லாம் படம் பிடிக்கலையா? ஏன் ஒரு அதிகாரத்தில் முதலமைச்சருக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அவர் அது போகிற இடத்துல எல்லாமே போகும், மெடிக்கல் டீம் போவோம், கே டிஐபிஆர் போவோம். அப்படி இருக்கும்போது வந்து இது வந்து அரசாங்கம் போகுது வந்து விளம்பரத்துக்காக விளம்ப நீங்கள் என்ன சொன்னாலும் இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் அதிகம். எந்த டிவியாவது போ எந்த டிவி போகாமல் இருப்பான்?
ஒரு மொபைல் ஃபோனில் எடுத்தாலும் அது நியூஸ் தானே சார்.
ஆமாம். அப்படி இருக்கும்போது இது வந்து இது வந்து விளம்பரத்துக்காக போகிறாங்கலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக இது தெரியணும் எந்த பகுதிக்கு போகிறாங்க. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், எங்கள் பகுதிக்கு வரலன்னு சொல்கிறாங்க, உதயநிதி எங்கள் பகுதிக்கு வரவில்லை. நீங்கள் ஜார்க்கண்டுடைய பதவியேற்பு விழாவுக்கு போகிறார், போயிட்டு வந்த அன்றைக்கி ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் கேப்பு, ஒன்றா முப்பதாந்தேதி மறுநாள் இங்கே சென்னையிலலாம் அட்டன் பண்ணிட்டார். சென்னை மழை வெள்ளத்தை பார்த்துட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் போயிட்டார். ஆனால் அந்த ஊருக்கு போகிறதுக்குள்ளேயே ஒரு டிரான்சிட் போயிட்டு வந்தார். உடனே உதயநிதி காணவில்லை, வேர் is உதயநிதிலாம் ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மதியம் அங்கே போயிட்டு விழுப்புரம் போயிட்டார். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போனார், அதுக்கப்புறம் ஊத்தங்கரைக்கு போனார், எல்லா இடத்துக்கும் போனார்.
தொடர்ந்து டிராவலில் தான் இருக்காரு.
அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், இப்போ இதெல்லாம் காட்சிப்படுத்தலை அப்படின்னா உதயநிதி வந்து எங்கேயுமே போகவில்லை அப்படின்னு வருமா வராதா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இந்த விமர்சனங்கள்லாம் வந்து பொருட்படுத்த வேண்டியதில்லை.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.